ஒரு கேம் விளையாடலாமா?
என்ன கேம்?
1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பர் சொல்லு.
எதுக்கு?
நீ சொல்ல.
2.
அப்ப 2 நாளைக்கு உன் கூட நான் பேச மாட்டேன், உன் கூட வெளில வர மாட்டேன், உன் கூட சேர்ந்து சாப்பிட மாட்டேன், உன் மூஞ்சில கூட முழிக்க கூட மாட்டேன்.
இன்னொரு டைம் இந்த கேம் விளாடலாமா?
எதுக்கு?
அது சும்மா தான்.
இன்னொரு டைமா?
ம்.
1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பர் சொல்லு.
150.
150?
ம்.
அப்போ 150 எப்படி இருக்க? 150 நாளைக்கு அப்போ உன் மூஞ்சில முழிக்க கூடாது, உன் கூட உன்கிட்ட பேசக்கூடாது, அதுதானே உன் ஆசை.
அப்பதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
நிம்மதியா இருப்ப. இப்போ உன் நிம்மதி என்னத்த போய் கெடுத்துட்டாங்களா?
செலவு தான் நிம்மதி.
என்ன செலவு பண்ணிட்ட?
உனக்காக செலவு பண்றதுதான்.
ஆமா, இப்ப அப்படியே ஐயா வந்து அப்படி கொட்டு கொட்டா எனக்கு அப்படி அடி எரசுறிய.
இறக்குறனால தானே இவ்வளோ அமைதியா உட்காந்துரு நிற்கிற.
வாய் அதிகமா பேசாத. நீ முதல்ல வீடியோவை கட் பண்ணு. இப்படியே போயிட்டு இருந்தா நீ வந்து சண்டை போடுறதுக்கு தான் நீ வீடியோவை எடுத்து பண்ற. நீ வீடியோவை கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு.